இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். சங்கீதம் 109:1 நான் துதிக்கும் தேவனே மௌனமாயிராதேயும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு வித்தியாசமான ஜெபத்தை ஏறெடுப்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். அவர் மிகவும் துன்மார்க்கரால் விரோதிகளால் நெருக்கப்படுகையிலே மிகுந்த ஆயாசத்தோடு கூட இந்த ஜெபத்தை ஏறெடுப்பதை நாம் காண முடியும். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பகைக்கிறவர்களை சிநேகியுங்கள் என்ற வார்த்தைக்கு மாறான ஒரு ஜெபமாக காணப்படுவதை நான் அறிந்து ஆச்சரியப்படுகின்றேன். ஏனென்றால் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், துன்மார்க்கனுடைய வாயும் கபட்டு வாயும் எனக்கு விரோதமாய் திறந்திருக்கிறது, கள்ள நாவினால் என்னோடே பேசுகிறார்கள், பகை உண்டாக்கும் வார்த்தைகளினாலே என்னை சூழ்ந்து கொண்டு முகாந்திரமில்லாமல் என்னோடே போர் செய்கிறார்கள், என் சிநேகத்திற்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இன்றைக்கும் நாம் விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே பார்க்கின்ற பொழுது முகாந்திரம் இல்லாமல் போர் செய்கிற அநேகரை நாம் காண முடியும். முகாந்திரம் இல்லாமல் பகைக்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். முகாந்திரம் இல்லாமல் பகை உண்டாக்கும் வார்த்தைகளை, செயல்பாடுகளை நிறைந்தவர்களை கிறிஸ்தவ ஜனங்கள் மத்தியிலே, ஊழியர்கள் மத்தியிலே நாம் காண முடியும். ஆனால் சங்கீதக்காரன் இவர்களை குறித்து ஜெபிக்கின்ற பொழுது அவனுக்கு மேலாக துஷ்டனை ஏற்படுத்தி வையும், சாத்தான் அவன் வலது பக்கத்தில் நிற்பானாக, அவன் நியாயம் விசாரிக்கப்படுகையில் குற்றவாளியாக கடவன், அவன் ஜெபம் பாவமாக கடவது, அவன் நாட்கள் கொஞ்சமாக கடவது, அவன் உத்தியோகத்தை வேறொருவன் பெறக்கடவான். இன்னும் அநேக சாபங்களினாலே உண்டான வார்த்தைகளை சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது ஜெபிப்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.
அப்படி ஜெபித்து விட்டு அவர் சொல்லுகிறார், இதுதான் என்னை விரோதிக்கிறவர்களுக்கும் என் ஆத்துமாவுக்கு விரோதமாய் தீங்கு பேசுகிறவர்களுக்கும் கர்த்தரால் வரும் பலன் என்று ஜெபிக்கின்ற ஒரு ஜெபத்தை நாம் பார்க்க முடியும். சிலர் துன்மார்க்கரினால் காரணமில்லாத பகையினாலே கர்த்தருடைய சமூகத்திலே விழுந்து கிடந்து, ஆண்டவரே தண்டித்து விடும், ஆண்டவரே அவனை நொறுக்கி போடும் என்று ஜெபிக்கின்ற ஜெபத்தை நாம் சங்கீதக்காரனுடைய ஜெபத்திலே பார்க்கிறோம். ஒருவேளை வேதனையின் மத்தியிலே கடந்து வருகின்ற பொழுது இவ்விதமான வார்த்தைகளை ஆண்டவருக்கு நேராக ஜெபிப்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் கடந்து வந்திருக்க கூடும். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். நான் துதிக்கும் தேவனே மௌனமாயிராதேயும், என்னை விரோதிக்கிறவர்களுக்கு நீ தக்க பலனை கொடும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, தீங்கு நம்மை சூழ்ந்து கொள்ளுகின்ற பொழுது காரணமில்லாத பகை, காரணமில்லாமல் நம்மோடு கூட ஒருவேளை போராடி கொண்டிருக்கின்ற பொழுது நாம் கர்த்தரை நோக்கி செய்கின்ற ஜெபத்தை இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு பதில் செய்கிறவராக இருக்கிறார். இடும்பு செய்கிறவனுக்கு அவர் பதில் அளிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே உங்களை காரணமில்லாமல் பகைக்கலாம், அல்லது பகை உண்டாகும் வார்த்தைகளினாலே உங்களை துளைத்துக் கொண்டிருக்கலாம், முகாந்தரம் இல்லாமல் உங்களோடு கூட போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்ற வசனத்தின்படியே நீங்கள் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் அவற்றிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். அதில் குறிப்பாக அவன் உத்தியோகத்தை வேறொருவன் பெறக்கடவன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. பணி செய்கின்ற இடத்திலே போராடி கொண்டிருக்கின்ற முகாந்திரம் இல்லாமல் குற்றம் சாட்டுகின்ற மனிதனின் உத்தியோகத்தை வேறொருவன் பெறக்கடவன், அவன் பணி செய்யக்கூடாது என்பதை குறித்து மிக தெளிவாக ஜெபிக்கிறார். ஒருவேளை நீங்களும் பணி செய்கின்ற இடத்திலே நெருக்கப்படலாம், காரணம் இல்லாமல் பகைக்கப்படலாம், அல்லது நித்தமும் உங்களோடு கூட போர் செய்து கொண்டே இருக்கலாம்.
கவலைப்படாதிருங்கள். நீங்கள் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார். கர்த்தர் உங்களை சாலத்திலே கொண்டு வந்து வைக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு போதுமானவராக இருந்து உங்களை நன்றாய் நடத்திவிட அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எனவே நீங்கள் ஆண்டவரை நோக்கி செபம் பண்ணி கொண்டே இருங்கள். கர்த்தர் செய்கின்ற செயல்பாடுகளை காண்பீர்கள். கர்த்தர் இடும்பனுக்கு பதிலளிக்கிறார் என்ற வார்த்தை நிறைவேறும். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.